மிளகாய் இவ்வளவு இந்த இந்தண்டி மிளகாய் பச்சை போடும்போது பாரு பார்க்கடையில் மிளகாய் பச்சு இவ்வளவு மாதிரி சாத்திட்டு இருப்பான் சுரக்காய்ங்கிறது இப்ப கழுத்து சின்னது அப்புறம் இடுப்பெருசு பதநீர் கல் எல்லாம் இருக்கும்போது இது கழுத்துல போட்டு இது குடுவையா வச்சு நம்ம முன்னோர்கள் தேர்ந்தெடுக்கிறது இதுக்கெல்லாம் பயன்படுத்தினது இருக்கு இன்னைக்கு சுரக்கா அப்படி கிடையாது நீட்டமா அம்மி குழைய மாதிரி இருக்கும் ஏன்னா மரபணி மரபணு மாற்றம் புடலங்காய் இப்படி தொங்கும் இப்ப குட்ட குட்ட குட்டையா விழுதா அடிக்க வச்சுட்டான் புடலங்கா புடலவன் காய்கறியது நாங்க பந்தல்ல வாங்கணும் வரும்போது ஒரு கட்டி விடுவோம் அவர் தர வரைக்கும் பெருசா போவார் தக்காளி கீழேட்டா வெடிக்கும் இப்ப கீழே குதிக்கும் தக்காளியின் விதைக்குள்ள தவளையின் கொழுப்ப அவன் உள்ளதெழுத்தான் இப்ப இதை உணவா நீ உண்ற உண்ணுகிட்டே வரும்போது உன்னுடைய மரபணுவை மாற்ற வேண்டியதில்லை இல்ல நீரும் உணவும் உள்ள போய் மரபணுவை மாத்தியது